ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம ஹாப்பி லைஃப் சேனலில் மார்னிங் மோட்டிவேஷ்னல் கோட்ஸாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓஷோ அவர்களினுடைய பாதை சரியாக இருந்தால் அப்படின்ற அந்த புக்கில் இருந்து நிறைய விஷயங்கள் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது ஓஷோ அவர்களினுடைய புக்கில். பட் இதில் வந்து நான் ஒரு சில விஷயங்கள் அந்த பாதை சரியாக இருந்தால் அப்படின்ற அந்த புக்கில் இருந்து அவர் மாற்றம் அப்படின்னா என்ன அப்படின்றத அவர் குறிப்பிடுறாரு. இந்த விஷயங்களெல்லாம் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கணம் இந்த நொடி உங்களுடைய மனசில் வந்து ஒரு பெரிய சந்தோஷ உணர்வு, ஒரு சந்தோஷ அலை, அந்த டோப்பமைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கண்டிப்பாக அது சுரக்கும். அந்த அளவுக்கு அவருடைய வார்த்தைகள் அந்த அளவுக்கு இனிமையானதாக இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையை நாம் இந்த நொடி இந்த நிமிஷம் வாழணும் அப்படின்ற அந்த உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஓகே, இப்போ பார்க்கலாம் மாற்றம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்கிறாருன்னா, தெரிந்ததிலிருந்து தெரியாததற்கு போவதுதான் மாற்றம், அதுதான் பாதுகாப்பின்மையின் அஸ்திவாரம்னு சொல்கிறார். நீங்கள் தெரிந்ததை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். மனவியல் வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வருவதுதான் குழந்தைக்கு மிகவும் மன அழுத்தம் தரக்கூடிய மாற்றம் என்று சொல்கிறார்கள். நீங்கள் பரவச நிலையில் இல்லாவிட்டால், கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் இந்த சமுதாயம் சந்தோஷமாக இருக்கும். காரணம், பரவச நிலையில் இருக்கும் ஒருவரை சுரண்ட முடியாது. கவலையில் வாடிக்கொண்டிருக்கும் ஒருவரை தான் சுரண்ட முடியும். அவனைத்தான் அடிமையாக்க முடியும். ஆனந்த பரவசத்தில் இருக்கும் ஒருவனை அடிமை கொள்ள முடியாது. அவன் ஆபத்தானவன். அவன் ஒரு புரட்சிக்காரன். அவனுக்கு இந்த சமுதாயம் தேவையில்லை. பரவச நிலை என்பதன் பொருள் அதுதான். அவனுக்கு அவனைத் தவிர வேற எதுவுமே தேவையில்லை. வாழ்க்கை ஆபத்தானது, ஆனால் அதன் அழகே அந்த ஆபத்து தான். வாழ்க்கை பாதுகாப்பற்றது, அதுவே அதன் தன்மை. பாதுகாப்பில்லாமல் இருப்பதுதான், உயிர் துடிப்புடன் இருப்பதுதான் அதனுடைய தன்மை. காலையில் மலரும் மலருக்கு அன்று மாலையே தன் வாழ்க்கை முடிந்துவிடும் என்று தெரியாது. அதுதான் மலருக்கு அந்த அழகை கொடுக்கிறது. காலையில் மலர்ந்தவுடன் அது அழகாக ஒரு சக்கரவர்த்திக்கே உரிய கம்பீரத்துடன் ஜொலிக்கிறது. கடந்த காலம் இனி இருக்காது, வருங்காலம் இன்னும் வரவில்லை. வருங்காலத்தை யாராலும் கணிக்க முடியாது. ஒவ்வொரு கணத்திலும் கணிக்கவே முடியாத வருங்காலத்தின் கதவருகில் நீங்கள் நிற்கிறீர்கள். இதை வரவேற்க வேண்டும். வாழ்க்கையின் அர்த்தம் உங்களுக்கு தெரியாத விஷயங்களிலிருந்து தான் வருகிறது.
எதிர்பாராதது உங்கள் கதவை தட்டும்போது, நீங்கள் எதிர்பாராத சமயத்தில் ஒரு மலர் மலரும்போது, நீங்கள் எதிர்பாராத சமயத்தில் எதேச்சையாக தெருவில் உங்கள் பழைய நண்பரை சந்திக்கும்போது வாழ்க்கை நடனமாக இருக்கும். அதில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்கள் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக இருக்கும். காரணம், நீங்கள் நடனமாடும்போது எடுத்து வைக்கும் அடிகள் கடமை உணர்ச்சியால் உருவானவை அல்ல. இந்த கணத்தில் நீங்கள் முழுமையாக வாழ்ந்து மலர்ந்து விட்டால் அடுத்த கணத்தை பார்த்து ஏன் பயப்பட வேண்டும்? நீங்கள் இந்த கணத்தில் அன்பு காட்டவில்லை, காதலிக்கவில்லை. அதனால்தான் அடுத்த கணத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். இந்த கணத்தில் வாழவில்லை, அதனால்தான் அடுத்த கணம் உங்களை பயமுறுத்துகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு வந்து எந்த விளக்கம் அந்த மாதிரி எந்த விஷயங்களையும் நான் கொடுக்க விரும்பலை. இந்த வார்த்தைகளை நீங்கள் திரும்ப திரும்ப கேளுங்க. அப்போ உங்களுக்கு அந்த நிமிஷம் அந்த தருணத்தில் நாம் வாழணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எப்படி அந்த ஒரு மொட்டு மலருதோ அந்த சமயத்தில் அது எப்படி இருக்கோ ஜொலிக்குதோ அந்த மாதிரி நம்மளும் வந்து ஒரு ஃப்யூச்சரை பற்றி நினைக்காம அந்த நிமிஷம் அந்த தருணத்தை நாம் எப்போவுமே மகிழ்ச்சியாக உணர்ந்து ஒவ்வொரு நொடியையும் வாழணும், அனுபவித்து வாழணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.